சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் இருபத்து நான்கு ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டு. இயற்பியல் அறிவியலாளர் மற்றும் ஆற்றல் அழிவின்மை விதியை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரிஸ்காட் ஜூல். ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி பிறந்தார். இன்று டிசம்பர் இருபத்து நான்கு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பது. சுதந்திரப் போராட்ட வீரர் பாண்டுரங்க சதாசிவ சானே ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி பிறந்தார். இன்று டிசம்பர் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று. திராவிடர் கழகத்தினை தோற்றுவித்த ஈ வே ராமசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி காலமானார். இன்று டிசம்பர் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி இராமச்சந்திரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி காலமானார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.